mohatechintamil நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ சிறியவருக்கு முதல் பெரியவர்கள் வரை வாங்கி உபயோகிக்கக்கூடிய ஒரு முக்கியமான வாகனம் அப்படின்னா அது சைக்கிளாக தாங்க இருக்கும். இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சைக்கிள்ன்றது ரொம்ப ரொம்ப குறைஞ்சு போச்சு. லோக்கலில் பார்த்தோம்னா அட்லீஸ்ட் சைக்கிள் கடைங்க எங்கே இருக்குன்னே தெரியல. ஸோ அந்த வகையில் நீங்கள் வந்து தரமான சைக்கிள் வாங்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் சென்னையில் முக்கியமான ஒரு கடையை தேடி வந்திருக்கிறோம். ஸோ அங்கே தான் இன்னைக்கு நம்ம வீடியோ பண்ண போகிறோம். ஸோ உள்ள போய் பார்க்கலாம் என்ன மாதிரியான சைக்கிள்ஸ் எல்லாம் இருக்குது, குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எது மாதிரியான சைக்கிள்ஸ் எல்லாம் வாங்கி உபயோகப்படுத்தலாம் போன்ற எல்லா தகவலுமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
ஃப்ரம் சிக்ஸ் இயர்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆமாம், அதெல்லாம் சிக்ஸ் இயர்ஸ்.
சார் வணக்கம் சார். உங்களுடைய கடையை பார்க்கும்போதே தெரியுது சார், நீங்கள் இந்த கேட்டகரி வைஸ் நீங்கள் பிரித்து வைக்கும் போதே நல்லாவே தெரியுது சார் பார்க்கும்போது. சார் சொல்லுங்கள் சார், உங்களுக்கு வந்து எந்தெந்த கேட்டகரிஸில் பார்த்தீங்கன்னா இந்த சைக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறது?
Kids சைக்கிளிங் பேஸ் வந்து சைக்கிளிங் பொறுத்த வரைக்கும் வந்து எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. கிட்ஸ் ட்ரைசைக்கிள்லேருந்து, டூ வீலர்ஸ்லேருந்து, அடல்ட் நார்மல் ஸ்டாண்டர்ட் சைக்கிள்ஸ்லேருந்து, gear cycles, normal without gear cycles எல்லாமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. All brands, multi brands available இருக்கும். ஹையர் பிராண்ட்ஸ் கூட அவைலபிள் இருக்குது. Category wise carbon cycles, alloy cycles அது எல்லாமே அவைலபிள் இருக்கும். பட்டு கேட்டகரி நம்மளுக்கு என்ன நெசசரி இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நம்ம கஸ்டமர் சஜஸ்ட் பண்ணுறது, அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொடுப்போம் அவங்களுக்கு. அவங்க பட்ஜெட்டும் பார்த்துட்டு பேலன்ஸ் பண்ணிவிட்டு எங்கே என்ன பாசிபிலிட்டி இருக்குது அதை செய்வோம். ஏன்னா நாங்கள் ஹோல்சேல் இங்கே பண்ணுறது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து பேலன்ஸ் பண்ணி கஸ்டமர் கொடுப்போம் அது. பட் அவங்களோட ரெக்குயர்மெண்ட் என்னான்ட்டு அவங்க தெளிவாக கரெக்டாக சொல்லணும் மெயின். அது சொன்னாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும் எங்களுக்கும். இங்கே வந்து நைன்டீன் எயிட்டி நைன்லேருந்து இருக்கோம் நாங்கள். So it's very old familiar shop. So category wise வந்து எல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கிட்ஸ் கேட்டகரி இங்கே இருக்குது. அதெல்லாம் கிட்ஸ் கேட்டகரி வந்து எல்லாமே டூ டு சிக்ஸ் இயர்ஸ் வரைக்கும் யூஸ் ஆகும். அப்புறம் வந்து உங்களுக்கு ஃபைவ் டு நைன் இயர்ஸ் வரைக்கும் யூஸ் ஆகும். அந்த மாதிரி ஒரு ஒரு ஏஜ் குரூப் இருக்குது. நார்மல் சைக்கிள்ஸ் இருக்குது, ஸ்போர்ட்ஸ் சைக்கிள்ஸ் இருக்குது. கேட்டகரி கிட்ஸில் கூட ஸ்போர்ட்ஸ் சைக்கிள்ஸ் அவைலபிள் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இருக்குது எங்ககிட்ட.
சரிங்க சார், இப்போ வந்து எல்லாம் பார்க்குறது என்னன்னா ப்ரைஸ் ரேஞ்சு தான் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க எடுத்த உடனே. இல்லைனாவே என்ன ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து உங்களால் வந்து ஸ்டார்ட் ஆகுது?
ஸோ ட்ரைசைக்கிள் பொறுத்த வரைக்கும் வந்து எங்ககிட்ட செவன் ஃபிஃப்டிலேருந்து ட்ரைசைக்கிள், மூணு சக்கர வண்டி, இது ட்ரைசைக்கிள் சொல்லுவாங்க. இது பேபி ட்ரைசைக்கிள் சொல்லுவாங்க. ஃப்ரம் ஒன் இயர்லேருந்து யூஸ் ஆகும் இது எல்லாமே. இது ஒன் இயர்லேருந்து யூஸ் ஆகும், இப்போ த்ரீ அண்ட் ஆஃப் இயர்ஸ் வரைக்கும் யூஸ் ஆகுது. பேபி ட்ரைசைக்கிள் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கேட்டகரி சேஞ்ச் ஆகுறது வந்து டூ வீலருக்கு. இந்த டூ வீலர் வரும்.
இந்த டூ வீலர்ஸ் வருது. இந்த டூ வீலரில் வந்து two to six years two to six years age group ஆகுது. இது த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங் வருது.
Okay okay
இதோட லோக்கல் லோ குவாலிட்டி கூட அவைலபிள் இருக்கும் மார்க்கெட்டில். பட் நாங்கள் வச்சுக்கிறது இல்லை.
okay
ஏன்னா கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் குவாலிட்டி வச்சா கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. அதே சமயத்தில் ரிப்பேரிங் அவ்வளோ பாசிபிலிட்டி இல்லை வரதுக்கு.
okay
local item வச்சா two two thousand eight hundred two thousand five hundred வண்டிலாம் வச்சா உங்களுக்கு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது. ஸ்பேர்ஸ் அவைலபிலிட்டி இல்லை மார்க்கெட்டில் வந்து உங்களுக்கு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து கஸ்டமர் மூலியமாக தெரிஞ்சுட்டு தான் நாங்கள் வந்து இப்போ ஸ்டாண்டர்டைஸ் குவாலிட்டி வச்சுருக்கோம் அது.
okay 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 okay
so அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி சீனியர்ஸ் கேட்டகரியில் போனீங்கன்னா பின்னாடி உங்களுக்கு வரும் சீனியர்ஸ் கேட்டகரி. அதெல்லாம் வந்து அப் டு ஃப்ரம் சிக்ஸ் இயர்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
six இயர்ஸ்லேருந்து. Okay
ஆமாம், அதெல்லாம் சிக்ஸ் இயர்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அப் டு லெவன் இயர்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி வரும் அது.
okay okay
இது எல்லாமே இருக்கும், வாங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து சிக்ஸ் இயர்ஸ்லேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. இந்த கேட்டகரி எல்லாம் standard models use standard utility ஏற்ற மாதிரி adjustable seat, adjustable handle bar அந்த மாதிரி கேட்டகரி வருது.
okay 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 okay
அதுக்கு அடுத்தது வந்து ஸ்போர்ட்ஸ் டைப்பில் வரும். இப்போ பசங்களும் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி விரும்புகிறாங்க.
okay ah
எல்லாம் ஃபேன்சி வேணும் அவங்களுக்கு, ஸ்போர்ட்ஸ் டைப் வேணும், எதுவுமே எல்லாமே வேணும், பாஸ்கெட் இல்லாமல், carrier இல்லாமல், பேக் பிரெஸ்ட் இல்லாமல் அந்த மாதிரி கேட்குறாங்க.
okay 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 okay
அவங்க கேட்டகரிஸ் எல்லாமே இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது.
okay okay okay
இதெல்லாம் மாடல்ஸ் இருக்கும். கியர் இதுலேயும் கியர்ஸ் அவைலபிள் இருக்குது, ஷாக் அப்சர்ஸ் அவைலபிள் இருக்குது, டிஸ்க் பிரேக் வச்ச வண்டி கூட அவைலபிள் இருக்குது.
year year
இதில் next eleven years வந்து உங்களுக்கு ஃபோர் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்டிங் ஆகுது.
okay four thousand எது வரைக்கும் சார் price?
ஃபோர் தௌசண்ட்லேருந்து Starting up to வந்து சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ் எயிட் வரைக்கும் மாடல்ஸ் அவைலபிள் இருக்குது.
Okay okay
இந்த கேட்டகரி வந்து சிக்ஸ் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. Up to eight thousand five hundred available இருக்குது.
okay okay okay
டிஸ்க் பிரேக் வச்ச வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. Up to fifteen thousand வரைக்கும் models available.
nine thousand up to fifty thousand. So maximum ப்ரைஸ்னா எவ்வளோ sir?
Maximum fifteen thousand rupees வரைக்கும்.
Maximum fifty thousand rupees இருக்கும்.
fifteen thousand வரைக்கும்.
கிட்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. ஓகே ஓகே ஓகே
இது லேடிஸ் மாடல்ஸ் வரும். இந்த லேடிஸ் மாடல்ஸ் இருக்குது, இந்த மாடல்ஸ் இருக்குது, உங்கள் லெஃப்டில் இருக்குது மாடல்ஸ் வேறு.
ஓகே அது இன்னும் தனியாக.
இதெல்லாமே வந்து கேட்டகரிஸ் வைஸ். இதுவும் வந்து above eight years above eight இயர்ஸ்லேருந்து use பண்ணுற சைக்கிள் சீக்கிரம் கற்றுக்குறாங்க.
Okay okay
அவங்களுக்கு தேவைன்னா எயிட் இயர்ஸ்லேருந்து அந்த ஜூனியர் மாடல் எல்லாம் அவைலபிள் இருக்குது. அந்த ப்ளூ கலர்லாம் அந்த மாடல்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு சிக்ஸ் செவன் தௌசண்ட்லேருந்து starting up to nine five வரைக்கும் இந்த ladies cycle normal cycles available இருக்குது.
okay okay சரி.
இதில் இதில் வந்து கியர்ஸ் வரும்.
ம்
கியர்ஸ் வந்து யூனிசெக்ஸ் மாடல் கூட வரும். அது நம்ம நெக்ஸ்ட் கேட்டகரி நீங்கள் கேட்கும்போது நான் காமிக்கிறேன் அது உங்களுக்கு.
okay okay okay
இது ladies category.
okay okay okay
அதே மாதிரி juniors eight years nine years boys கூட இந்த மாதிரி கேட்டகரி இருக்குது.
okay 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 ம்
பாய்ஸ் வந்து அந்த ஏஜ் குரூப் வந்து சிலது வந்து பெருசு தான் வேணும், நாங்கள் மேனேஜ் பண்ணிப்போம் அந்த மாதிரி வந்து கேட்டகரி வேணும்னா அது அவைலபிள் இருக்குது.
ம்
அதுவும் வந்து எயிட் ஃபைவ்லேருந்து ஸ்டார்டிங் வருது.
ஓகே.
எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து starting up to fourteen thousand வரைக்கும் இதில் சைக்கிள்ஸ் இருக்குது அதில் வித் கியரில்.
இன்னொரு முக்கியமான விஷயம்னா இப்போ நிறைய பேர் இந்த ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டிஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரியான சைக்கிள்ஸ் எல்லாம் உங்களாண்ட அவைலபிளாக இருக்குது?
இப்போ இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஆல் பிராண்ட்ஸ் அவைலபிள். ஹெர்குலஸில், ஹீரோவில், அட்லாஸ், காஸ்மிக் எல்லா மாடல்ஸ் எங்ககிட்ட அவைலபிள் இருக்குது.
Okay okay.
பட்டு இது வந்து without gear.
Without gear. Okay
இதுவும் விதவுட் கியரில் சீனியர் இந்த பக்கம் இருக்குது.
okay
இதெல்லாம் சீனியர் கேட்டகரி.
okay okay.
இந்த சீனியர் கேட்டகரி இந்த பிளாக்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லாமே வந்து உங்களுக்கு senior category without gear cycles.
Without gear. With கியருக்கும் வித்தவுட் கியருக்கும் ப்ரைஸ் சேஞ்சஸ் எவ்வளோ இருக்கும்?
இது நிறைய டிஃப்ரென்ஸ் வரும். Almost five six to seven thousand rupees difference வருது.
Six to seven thousand அப்படின்னா இது வந்து ஒரு செவன் டு எயிட் தௌசண்ட் வரும்.
ஆமாம்,
அது வந்து ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரும்.
இல்லை இது நைன் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்டிங் வருது.
Okay
அது உங்களுக்கு ஃபோர்டீன் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்டிங் ஆகுது.
fourteen thousand.
ஆமாம், பட் அது கேட்டகரி வந்து மெயின்டைன் பண்ண முடிய ஆளு தான் நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறது ஓட்டுறதுக்கு கியரு.
Okay okay
இல்லாட்டி ஃபார் நார்மல் ஃபிட்னஸுக்கு அதெல்லாம் யூஸ் பண்ணால் விதவுட் கியர் தான் ப்ரிஃபரபிள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா அது மெயின்டெனன்ஸ் லெஸ்ஸு, எங்கே போனாலும் ரிப்பேர் பண்ணிக்கலாம், எந்த கடையில் கொடுத்தாலும் ரிப்பேர் பண்ணலாம்.
okay okay
so that நாங்கள் வந்து எங்கள் சார்பாக நாங்கள் கஸ்டமருக்கு ஓப்பனாக சஜஸ்ட் பண்ணுறது.
okay okay
but still அவங்களுக்கு வந்து கியர் தான் வேணும் அப்படின்னா அப்புறம் அந்த கேட்டகரி உங்களுக்கு காட்டுவோம், அது கியர் சைக்கிள்ஸ்னு.
okay.
அப்புறம் அவங்க சாய்ஸ், அவங்க பட்ஜெட், அவங்க சூஸ் எப்படி பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி.
ஸோ லாங் சைக்கிளிங் போகிறவங்களுக்கெல்லாம் வந்து இது
ஆ லாங் போகிறதெல்லாம் வந்து ஹைப்ரிட் சைக்கிள்ஸ்லாம் போவாங்க. எல்லாமே எயிட்டீன் தௌசண்ட் அபவ் சைக்கிள்ஸ் எல்லாம் வந்து gear cycle with double disc brake, front shock absorbers, Shimano gear வச்சது எல்லாம் அந்த மாதிரி கேட்டகரிஸ் வரும் உங்களுக்கு.
gear cycle. Okay okay
slim tyres வரும், தின் டயர்ஸ் வரும், அதில் வந்து எம்டிபி டயர்ஸ் வரும், மீடியம் பேஸ் டயர்ஸ் வரும், நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது அதில்.
okay okay okay
so அவங்க ஃபிட்னஸ் எப்படி யூஸ் பண்ணுறாங்களோ அதை பொறுத்த வரைக்கும் சஜஸ்ட் பண்ணலாம் உங்களுக்கு.
okay. Wholesale ஹோல்சேலாக நீங்கள் கொடுக்குறேன்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ உங்களானது பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா லோக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரைஸ் ரேஞ்ச் எவ்வளோ வரைக்கும் கூடுதலாக வச்சு விற்பாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
என்னை பொறுத்த வரைக்கும் வந்து twelve to fifteen percent difference கண்டிப்பாக வரும்.
கண்டிப்பாக. Okay
second most important matter என்னன்னா உங்களுக்கு வந்து ஆல் ஜென்யூனிட்டி ஐட்டம்ஸ் கிடைக்கணும். மெயின் அதான்.
okay okay okay
இப்போ லோக்கலில் சப் டீலர்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
okay.
அவங்க வந்து இப்போ என்கிட்ட ஒரு செஞ்சிருந்தார் வேலை, அவரே சொல்லியிருந்தார், சார் நான் பழைய கடையில் வேலூரில் வேலை செஞ்சிருந்தேன், நீங்கள் போடுற ஐட்டம்லாம் அங்கே போட மாட்டாங்க, நாங்கள் சேஞ்ச் பண்ணி போடுறோம், ஏன்னா அது லாபம் அட்ஜஸ்ட் பண்ணணும், அதுக்கு தான் நாங்கள் சேஞ்ச் பண்ணி போடுறோம் அவரே சொன்னார்.
ம் ஓகே ஓகே ஓகே.
அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சதோ இந்த மாதிரி கூட நடக்குது அப்படின்ட்டு.
நடக்குது. ஆ
ஸோ அந்த கேட்டகரி இங்கே பாசிபிலிட்டி இல்லை. இங்கே வந்து எல்லாமே ஜெயின் ஹெர்குலஸ்னா ஹெர்குலஸ் ஐட்டம் எல்லா இடத்துல இருக்கும்.
okay okay okay
பேர் எல்லாமே ஹீரோனா ஹீரோ எல்லா இடத்துல பேர் இருக்கும். So every parts will be genuine.
okay okay okay.
அது வந்து category hundred two hundred percent maintain பண்ணுறோம் நாங்கள் அதை.
Two hundred percent. Okay
S, அதில் எந்த காம்ப்ரமைஸ் கிடையாது.
okay okay.
Customer சொல்லுவாங்க இங்கே கம்மியாக இருக்குது அங்கே கம்மியாக இருக்குது, நீங்கள் கம்பேர் பண்ணி நீங்கள் செக் பண்ணிட்டு எடுத்துக்கலாம் நம்மகிட்ட, அவ்வளோதான்.
எடுத்துக்கலாம். ஓ
ஜென்யூன் ஐட்டம் இருந்தால் வாங்க, நம்ம கொடுக்குறோம் இங்கே.
ஓகே ஓகே.
இதுதான் மெயின் வந்து கஸ்டமருக்கு என்ன சர்வீஸ் தேவை, உங்களுக்கு ப்ராப்பர் வந்து அட்டென்ட் தேவை.
ம்
அவங்க ப்ராப்பராக அட்டென்ட் பண்ணி கொடுத்தா, அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணி கொடுத்தா கஸ்டமர் கூட இன்னைக்கு வந்து ரெண்டு பைசா செலவானா பரவாயில்லன்னு நினைக்கிறாங்களுங்க.
ஓகே ஓகே.
ஸோ இப்போ வந்து சில கஸ்டமர் இருப்பாங்க, பட்ஜெட் கம்மியில் வேணும், பட்ஜெட் ஒரு லோ வேணும்.
லோவர்.
இப்போ அந்த கேட்டகரிக்கு வந்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி காமிச்சிக்கலாம் உங்களுக்கு.
ம்
இல்லைன்னா கூட சில பேர் வந்து ஒன் மந்த் கழிச்சு ஒரு வாரம் கழிச்சு கூட என்கிட்ட வந்து வாங்கி போகிறாங்க.
இப்போ குழந்தைகள் முதல் கொண்டு நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அது ஒவ்வொரு ப்ரைஸில் குழந்தைங்கனாக்கா மூணு வயசு வரைக்கும் இந்த இவ்வளோ ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது.
ம்
மூணு வயசுலேருந்து ஆறு வயசு வரைக்கும் இவ்வளோ ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது அப்படின்ட்டு அது என்ன மாடல் என்ன டைப்பில் இருக்குன்றது ஒரு டைம்
அதான் அது இப்போ அது ஏஜ் குரூப் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டூ டு சிக்ஸ் இயர்ஸ் ஓட்டுற பசங்க இருக்காங்க. டூ டு ஃபோர் இயர்ஸ் ஓட்டுற சைக்கிள் கூட இருக்குது.
Okay
இப்போ டூ டு ஃபோர் இயர்ஸ் நீங்கள் ஓட்டுற மாதிரி இருந்ததுன்னா டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
okay
two to six years வந்து ஓட்டுற மாதிரி பசங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு த்ரீ ஃபைவ்லேருந்து ஸ்டார்டிங் வருது.
okay
அதில் கேட்டகரி வந்து ஃபைபர் வீலில் இருக்குது, மெட்டல் வீலில் இருக்குது.
ம்
கிட்ஸு கூட வந்து இப்போ வந்து அந்த ஏஜ் குரூப் கூட ஸ்போர்ட்ஸ் கேட்டகரி வந்துடுச்சு. அது சிக்ஸ் ஃபைவ் வரைக்கும் அந்த மாடல்ஸ் எல்லாம் கேட்டகரி பார்க்கலாம்.
okay
அது வந்து ஃபோர் ஃபைவ்லேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. அப்புறம் சிக்ஸ் ஃபைவ் வரைக்கும் கேட்டகரி பார்க்கலாம் நீங்கள் அது ஸ்போர்ட்ஸில்.
okay okay okay
but அதே வந்து ஏஜ் குரூப் வந்து ஃபைவ் டு நைன் இயர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு நைன் இயர்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ஃபோர் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்டிங்.
okay okay
four thousand இருக்குது, ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருக்குது, ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல இருக்குது நார்மல் ஸ்டாண்டர்ட் மாடல்ஸு.
okay okay
இப்போ அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் அந்த கேட்டகரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபைவ்லேருந்து ஸ்டார்டிங் வரும்.
okay only brand.
But only branded, அந்த பிராண்டட்ல கிடைக்கும். அந்த பிராண்டட்ல உங்களுக்கு குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸிங் சேஞ்ச் ஆகுது, மாடலுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் சேஞ்ச் ஆகுது.
Okay okay okay
அப்புறம் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் கேட்டகரி வந்து from seven years six to nine six to eleven years இருக்குது.
okay
இந்த சிக்ஸ் டு லெவன் இயர்ஸ் கூட வந்து அதே மாதிரி உங்களுக்கு நார்மல் மாடல்ஸ் கூட இருக்குது, அதே மாதிரி ஃபேன்சி மாடல்ஸ் கூட அவைலபிள் இருக்கும்.
ம் okay
அந்த ஃபேன்சி மாடல்ஸ் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து சிக்ஸ் ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
okay
அது அப் டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் மாடல்ஸ் இருக்குது. With gear, without gear, with disc, without disc, with shock absorber, without shock absorbers, alloy wheel வச்சுது, மேக் வீல் வச்சுது, எல்லா கேட்டகரி அவைலபிள் இருக்குது.
okay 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 okay
அப்புறம் நெக்ஸ்ட் நம்ம வந்து பார்க்குறது eight years and above.
okay okay
Eight years and above நீங்கள் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபைவ்லேருந்து starting, without side wheels, just உங்களுக்கு நம்ம நார்மல் சைக்கிள் ஓட்டுற மாதிரி அந்த கேட்டகரியெலாம் வந்து சிக்ஸ் ஃபைவ்லேருந்து ஸ்டார்டிங்கு.
okay ம் ஓகே
அதே மாதிரி ஹீரோவில், ஹெர்குலஸில், அட்லாஸில் ஆல் பிராண்ட்ஸ் அவைலபிள் இருக்காது.
ஓகே
இப்போ அந்த கேட்டகரியில் இப்போ உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் இங்கே காமிச்சது இதெல்லாம் ஸ்போர்ட்ஸ் கேட்டகரி.
ஓகே
இதெல்லாம் வந்து நைன் ஃபைவ்லேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. இதெல்லாம் ஸ்போர்ட்ஸ் மாடல் கேட்டகரி. இதெல்லாம் வந்து நைன் ஃபைவ்லேருந்து ஸ்டார்டிங் ஆகும் உங்களுக்கு.
நைன் ஃபைவ் வந்து அப் டு ஃபிஃப்டீன் வரைக்கும்.
அப் டு ஃபிஃப்டீன் வரைக்கும் வரும். இது with gear, without gear, disc, without disc அந்த கேட்டகரி வரும் உங்களுக்கு.
Okay okay okay.
அது
சரிங்க சார். இப்போ உங்களை வந்து டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணணும்னா உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணலாம்? உங்களுடைய டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள்.
எங்களோட டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸ்ரீ Krishna cycle emporium ப்ராட்வேல, நம்ம ப்ராட்வே சிக்னல் முனையில இருக்குது.
ம்
கரெக்டாக வந்து லா காலேஜ் கேட்டுக்கு எதிர்க்கே வருது, மெயின் ரோட்லேயே இருக்குது ஷாப்.
ம்
நீங்கள் அந்த ரோட்டில் என்டர் ஆனவுடனே ஃபஸ்ட்டு ஷாப் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வருது நம்மது.
ஓகே ஓகே
ஸோ இங்கே வந்து சில மாடல்ஸ் இல்லைன்னா கூட நம்ம வந்து இல்லாத மாடல் நீங்கள் சொன்னால் கூட எங்ககிட்ட பாக்ஸில் இருக்கும், ரெடி டிஸ்பிளேல இல்லைன்னா கூட பாக்ஸில் இருக்கும், நாங்கள் அசம்பிள் பண்ணி கொடுப்போம் அது.
ஓகே ஓகே
ஸோ கஸ்டமருக்கு வந்து வியூவர்ஸ்க்கு வந்து மெயின் வந்து அவங்களுக்கு சாய்ஸ் என்ன வேணும், அந்த பட்ஜெட் அவங்க செலக்ட் பண்ணி வந்தாங்களோ அவங்களுக்கு சூஸ் பண்ணுறதுக்கு ஈஸி ஈஸியாக இருக்கும்.
ஓகே ஈஸியாக இருக்கும். Okay okay okay
so எங்களோட லேண்ட்லைன் நம்பர் வந்து zero double four two five three double six four five two.
okay
இது is always working. Just அதில் எங்கள் நம்பர் இருக்குது.
okay
so கால் ஃப்ரீ பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன கேள்வி இருந்தாலும் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அவங்களுக்கு என்கொயரி பண்ணணும், அந்த மாதிரி டவுட்ஸ் இருந்தால் கூட அவங்க வந்து கேட்டுக்கலாம். எங்களுக்கு நிறைய கால்ஸ் வருது.
okay
ஏன்னா இது இயர்ஸ் டுகெதர்ஸ் பழைய கம்பெனிங்க. ஸோ எல்லாருக்கும் தெரியும், most of the customers every one, I mean என்னை பொறுத்த வரைக்கும் ninety percent of the customers they know about this area.
okay okay okay
So அவங்களுக்கு இந்த ஏரியா தெரியும்னால இது செகண்ட் ஜென்ரேஷன் நாங்கள் பார்க்குறோம்.
okay okay
but அந்த செகண்ட் ஜென்ரேஷனில் நாங்கள் டிஃப்ரென்ஸ் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் செகண்ட் ஜென்ரேஷனுக்கும் டிஃப்ரென்ஸ் நாங்கள் பார்க்குறோம் இன்றைக்கி.
okay
So it is growing. So we love to Do business இன்றைக்கும் கூட பரவாயில்ல, பட் நல்லா இருக்கே, நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபை இருக்கே அப்படின்ட்டு எங்களுக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது.
Okay
அதே மாதிரி கஸ்டமர் வந்து எடுத்துகிட்டு போன பிறகு அவங்களுக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கிது.
okay okay okay
ஆமாம், அதே வந்து சீனியர்ஸ் நீங்கள் பார்க்கணுமா? உங்களுக்கு சீனியர்ஸ் நீங்கள் காட்டுவா?
ஆ காட்டுங்க சார்.
ஆ, இதெல்லாம் வந்து சீனியர்ஸ் கேட்டகரி வருது. Without gear category, with disc, with disc பிரேக்ஸில் வரும்.
Okay okay okay
வித் டிஸ்க் பிரேக்கில் வரும். ஃப்ரண்ட்டு ஷாக் அப்சர்வர் வச்சுட்டு இருக்குது. டபுள் வால் வீல் வருது, alloy wheel, nylon tyres வருது.
okay
த்ரீ பாயிண்ட் ஃபோர் ஒரு tyre, three point two tyre, twenty seven point five, twenty nine inches, twenty six inches.
oh
So எல்லா சைஸில் அவைலபிலிட்டி பார்க்கலாம் நீங்கள். அது in fact imported brands கூட நீங்கள் கிடைக்கும்.
okay okay okay
சிலது வந்து இப்போ வர பிராண்ட்ஸ் எல்லாம் வந்து கஸ்டமருக்கே தெரியாது இந்த பிராண்டெல்லாம் வந்து இன்னும் மார்க்கெட்டில் இருக்குன்ட்டு.
ஆமாம்.
அந்த மாதிரி கூட புது கம்பெனிஸ் எல்லாம் வந்து மார்க்கெட்டில் வந்துச்சு. ஸோ நிறையா நாங்கள் டிஃப்ரென்ஸ் பார்க்கணும் இப்போது.
Okay okay
But quality wise நல்லா இருக்குது.
okay
So we are able to continue. அதுக்கேற்ற மாதிரி இது வரைக்கும் டுவெண்ட்டி செவன் பார்த்தீங்க. இதுக்கு அடுத்தது வந்து டுவெண்ட்டி நைன். இதெல்லாம் வந்து டுவெண்ட்டி நைன் இன்ச்சஸ், இதெல்லாம் பிக் சைஸ்.
big size
இதெல்லாம் வந்து டுவெண்ட்டி நைன் இன்ச்சஸ் உங்களுக்கு வரும். இது ஃபுல்லாக twenty nine, thirteen thousand above, up to வந்து எயிட்டீன் தௌசண்ட் வரைக்கும் வருது விதவுட் கியரில்.
thirteen thousand up to. Oh
இதெல்லாமே கியர் சைக்கிள்ஸ் வந்து அபவ் எயிட்டீன் தௌசண்ட் ருபீஸ் வருது உங்களுக்கு.
okay okay ம்
Up to thirty five forty thousand rupees வரைக்கும் சைக்கிள்ஸ் வந்து அவைலபிள் இருக்கும் இங்கே.
ஓகே ஓகே
வித் கியரில், வித் டிஸ்க் பிரேக்கில், with double shock absorber, single shock absorbers, எல்லா கேட்டகரிஸ் அவைலபிள் இருக்குது சார்.
ம் ம்
இதெல்லாம் பண்ணுற ஆள் இருக்க மாட்டாங்க.
ஓகே ஓகே
ஸோ நாங்கள் கஸ்டமர்கிட்ட வந்து ஏரியா ஃபஸ்ட்டு கேட்போம்.
ம்
அவங்க ஏரியா எந்த ஏரியா இருக்குது எங்களுக்கு தெரியும். அந்த ஏரியாவில் வந்து ப்ராப்பர் மெக்கானிக்ஸ் இருக்காங்களா இல்லையான்ட்டு நாங்கள் கேட்போம்.
ஓகே
அப்படி அப்படி இல்லைன்னா நாங்கள் அவங்ககிட்ட தெளிவாக சொல்லிடுவோம், சார் அங்கே வந்து யாரும் இருக்க மாட்டாங்க, நீங்கள் வந்து ப்ராப்பர் ஷாப்பில் எடுத்துகிட்டு போய் செய்யறது இருந்தால் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, இல்லாட்டி நீங்கள் செலவு பண்ணுறது பைசா வேஸ்ட் ஆகிடும், உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து ஜாஸ்தி ஆகிடும்.
okay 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 okay
வந்து லோக்கலில் ரிப்பேர் பண்ணுற ஆளுக்கிட்ட எல்லாம் எலங்கி டூல்ஸ் வச்சுக்கணும், அதுக்கேற்ற மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் அவங்க வச்சுக்கணும். அப்போ தான் வந்து கியர் சைக்கிள் ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஓகே
ஸோ அவங்க வந்து இந்த ஓல்டு சிஸ்டம்லேயே வந்து என்ன பண்ணாங்கன்னா அது வந்து செட் ஆகாது. அதுக்கு ஓல்டு ஸ்பேனர்லாம் தேவைப்படாது கியர் சைக்கிளில்.
okay okay okay
so servicing லோக்கலில் கொடுக்குறதோட நீங்கள் எங்கே வாங்குனீங்களோ அங்கே போயிட்டு வந்து ப்ராப்பராக சர்வீஸ் கொடுத்தீங்கன்னா, இப்போ சப்போஸ் நம்மக்கிட்டே வாங்கி நம்மக்கிட்ட போய் கொடுத்தீங்கன்னா அது அவங்கக்கிட்ட ப்ராப்பர் டூல்ஸ் இருக்கும், ப்ராப்பர் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கும். அது ப்ராப்பர் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கரெக்டாக கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி கஸ்டமருக்கும் வந்து ப்ராப்ளம் வந்து ஃபர்தராக வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா கியர் வந்து அடிக்கடி ப்ராப்ளம்ஸ் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கும். இப்போ சம் எனி டீலர் எந்த மேனுஃபேக்சர் யாருன்னா சொன்னாங்கன்னா கியர் சைக்கிள் வந்து ப்ராப்ளம் வராது, அது சும்மா, அது வராத ஐட்டமே எதுவுமே கிடையாது. டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ராப்ளம்ஸ் வரும். பட் அதுக்கேற்ற மாதிரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம வந்து அதை யூசேஜ் பண்ணணும். இப்போ பசங்க இருக்காங்க, அது வந்து ரொம்ப ரஃப்பாக ஹேண்டில் பண்ணுறாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து மெயின்டெனன்ஸ் சரியாக வரும்.
ஸோ இந்த நாங்கள் வாங்கும்போதே கஸ்டமர்கிட்ட சொல்லிவிடுவோம், சார் இப்படி மெயின்டைன் பண்ணணும், இப்படி ஓட்டணும், அப்படி செய்யணும் அப்படின்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு செலவு கம்மியாக வரும். ஸோ அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், நம்ம வாங்கி கொடுத்த கியர் சைக்கிள் நல்லா இருக்குது அப்படின்ட்டு. இப்போ ரஃப் ஹேண்ட்லிங் பண்ணால் வந்து எதுவுமே இருந்தாலும் நம்ம டூ வீலர் இருந்தாலும் ரஃப் ஹேண்ட்லிங் பண்ணால் அது நம்மளுக்கு செலவு கொடுக்குது. இப்போ after all this is the bicycle. அது வந்து நம்ம வந்து வெயிட் வந்து வந்து ஒன் டுவெண்ட்டி கேஜி வரைக்கும் தாங்குற வெயிட்டு. அதில் வந்து நம்ம வந்து டூ ஹண்ட்ரட் கிலோஸ் நம்ம போட்டுட்டு நம்ம வந்து டபுள்ஸ் போகிறாங்க, ஸ்டன்ஸ் பண்ணுறாங்க, அது கேட்டகரி வேறு வருது. இப்போ இந்த கேட்டகரியில் நீங்கள் பண்ண முடியாது. அந்த கேட்டகரி பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே வருது. அந்த கேட்டகரி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நார்மல் சைக்கிள்ஸ்க்கு வந்து நீங்கள் சர்வீசிங் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ப்ராப்பராக எடுத்துன்னு போய் கொடுத்தா, ஃபார் எக்ஸாம்பிள் எங்ககிட்ட வந்து கொடுத்தீங்கன்னா வந்து சர்வீசிங் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு அது செய்கிறதுக்கு. ஸோ நாங்கள் சர்வீசிங் அட்டென்ட் பண்ணுறோம். கஸ்டமர் எடுத்துன்னு வந்தால் நாங்கள் பார்ப்போம். ஆளுங்களை கூட வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தால் கூட நாங்கள் பண்ணி கொடுப்போம். One or two days time எடுத்து ஃபுல் சர்வீசிங் கூட பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு. பெய்ட் பெய்ட் சர்வீஸ் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. நம் நம்மக்கிட்ட வாங்கின கஸ்டமர்ஸ்க்கு வந்து டுவெண்ட்டி டேஸ்க்கு வந்து ஒன்ஸ் ஃப்ரீ சர்வீஸ் கண்டிப்பாக நாங்கள் கொடுக்குறோம்.
ஃப்ரீ சர்வீஸ்னால் எங்கேருந்து? Okay
அது எடுத்துன்னு வரணும் கஸ்டமர். எடுத்துன்னு வந்தாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு.
okay okay
அதுக்கப்புறம் சிக்ஸ் மந்த் கழிச்சிட்டு த்ரீ மந்த்ஸ் கழிச்சிட்டு பெய்ட் சர்வீஸ் பண்ணுவாங்க.
paid service.
Paid service பண்ணால் அவங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக ரீஃபிட் ஆகிடும் பைசிக்கிள். அப்படியே ஆஸ் it is ஃபுல்லாக நாக் டவுன் பண்ணி திருப்பி லாக் பண்ணுற மாதிரி இருக்கும் சைக்கிள் அது.
Okay
so அது வந்து கம்ப்ளீட் ஓவராலிங் பண்ணுற மாதிரி இருக்கும். வண்டி வந்து புதுசு மாதிரி இருக்கும், ஃபிட்னஸ் எல்லாம் ரீஃபிட் ஆகிடும்.
ம்
So riding will be more easier compared to the previous one.
முக்கியமான விஷயம்னா இப்போ நான் சென்னையில் தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிடுறேன். பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு என்னோட கொஞ்சம் சென்னை விட்டு கொஞ்சம் அவுட்டு தான் நான் இருக்கிறேன். என்னால் வந்து வண்டி எடுத்து வர முடியாது அப்படின்னும் போது அது எப்படி சார் சர்வீசஸ் எப்படி பண்ண முடியும்?
சரி, எங்களுக்கு வந்து யூஸ்வலாக இந்த ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுறோம் நாங்கள். இப்போ எங்களுக்கு ஏபி கஸ்டமர்ஸ், ஆந்திரா கஸ்டமர்ஸ்லாம் நிறைய இருக்காங்க, பெங்களூர் கஸ்டமர்ஸ் நிறைய இருக்காங்க.
ஓகே
அவங்க வந்து இப்போ இங்கே சும்மா வந்திருப்பாங்க, போகும்போது எடுத்துகிட்டு போகணுன்ட்டு ஒரு ஃபீலிங் இருக்கும் அவங்களுக்கு.
ஓகே கண்டிப்பாக.
இப்போ இங்கே வந்திருக்கோம், இங்கேருந்து வாங்கிட்டு போகணும் அப்படின்ட்டு. ஸோ நாங்கள் அந்த மாதிரி எந்த கஸ்டமர் வாங்கிட்டு போகிறாங்களோ அவங்க ஏரியாவில் அவங்க சிட்டியில் எந்த டீலர்ஸ் இருக்காங்களோ அவங்களோட ரெஃபரன்ஸ் நாங்கள் கொடுப்போம்.
ஓ ஓகே
ஸோ அவங்கக்கிட்ட போயிட்டு அவங்க ஸ்ட்ரைட்டாக பண்ணிக்கலாம்.
ஓகே
அது வந்து பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும்.
கண்டிப்பாக.
ஸோ அதே சமயத்தில் அவங்க வந்து ப்ராப்பர் ஜென்யூன் ஷாப்பில் போய் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். மெயின் லோக்கலில் போய் மாட்டிக்கிறதோட இவங்க வந்து வந்து அவன் வழி ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்குற ஒன் ஃபிஃப்டி வாங்குறேன்னா இங்கே கொடுத்தா வர்த்து, அங்கே கொடுக்குறதோட இங்கே கொடுக்குறது வர்த்து அவங்களுக்கு.
ஓகே ம்
ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க ப்ராப்பராக வந்து ஃபிட்டிங் பண்ணி கொடுக்கறதுனால அவங்களுக்கு வந்து அந்த ஏரியா வந்து பொறுத்த வரைக்கும் நாங்கள் சஜஸ்ட் பண்ணுவோம்.
ஓகே
இப்போ ஃபார் பெங்களூர் இருக்குது, பெங்களூரில் எடுத்துன்னு போனாங்கன்னா பெங்களூரில் எந்த ஏரியாவில் இருக்குது, எந்த ஏரியா யார் டீலர் இருக்காங்க அவங்களுக்கு மட்டும் நாங்கள் சஜஸ்ட் பண்ணுவோம். நான் டீலர்ஸ்க்கு சப் டீலர்ஸ்க்கே நாங்கள் சஜஸ்ட் பண்ண மாட்டோம். இப்போ எங்களுக்கு அந்தமான் இருக்குது, ஸ்ரீலங்கா எடுத்துன்னு போகிறாங்க, நிறைய கஸ்டமர்ஸ் இருக்குது, அவங்க எடுத்துன்னு போகிறாங்க. அங்கே லோக்கலில் எங்கே வந்து சப் டீலர்ஸ் இருப்பாங்க, எங்கள் எங்கள் சப் டீலர்ஸ் அங்கே இருக்காங்க.
உங்கள் சப் டீலர்ஸ் அங்கே போயிடுவாங்க. Okay okay okay
அவங்களுக்கு வந்து இந்த ராவ் சைக்கிள் இருக்குது, மோகன் சைக்கிள்ஸ் இருக்குது, அவங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் பேர் சொல்லி அனுப்புவோம் கஸ்டமருக்கு.
okay
எதனா தேவைன்னா நீங்கள் அங்கே போங்க, அங்கே போய் செஞ்சுக்கோங்க, எதனா அட்ஜஸ்ட்மெண்ட் தேவை இருந்தால் பண்ணி கொடுப்பாங்க.
okay okay
இங்கேருந்து பாக்ஸில் அனுப்புவோம், அவங்க போய் அங்கே போய் ஃபிட்டிங் பண்ணிப்பாங்க.
okay okay
so இங்கே டூ ஹண்ட்ரட் சார்ஜ் ஆகுதுன்னா அங்கே த்ரீ ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணுறாங்க. பட் அவங்களுக்கு சர்வீஸ் அங்கே கிடைக்குது.
service அங்கே கிடைக்குது.
ஸோ அதை வந்து அவங்க வந்து கடைசியில் வந்து அவங்களுக்கு வெளியே எங்கேயும் சுற்ற வேண்டியதில்லை.
ஸோ அந்த ப்ராப்பராக வந்து கஸ்டமர் போகணும். First thing they should understand what we say. நாங்கள் என்ன சொல்கிறோம் அதை புரிஞ்சிக்கணும். அவங்க புரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி மூவ் பண்ணாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்யூஷன் அதுக்கு இருக்குது. டு நைன்டி நைன் பர்சன்ட் வந்து எல்லாமே அசம்பிள் சைக்கிள் ஃபிட்டட் ஃபிட்டட் சைக்கிள்ஸே வந்து டிரான்ஸ்போர்ட்டில் வந்து லோட் பண்ணுறது நாங்கள் செய்கிறோம் உங்களுக்கு சர்வீஸ். அது is our beyond our hand.
Okay okay
அப்போ நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ண முடியாது. பட் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணுவோம் அந்த கஸ்டமருக்கு.
okay
ஏன்னா இன்னைக்கு பயஸ் மார்க்கெட்டு, ஸோ அது வந்து கண்டிப்பாக பண்ணி ஆகணும்.
கண்டிப்பாக thank you thank you sir.
ஆமாம், thank you.
So வீடியோவை கடைசி வரை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தெரியும் நான் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணி பார்த்து ஜெனுனாக வீடியோஸ் கொடுப்போம் அப்படிங்கிறது. ஸோ அது மாதிரியான ஒரு ஜெனுனான ஒரு ஷாப் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இன்கேஸ் நீங்கள் ஏதாவது கால் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கேன். டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா விசாரிச்சுட்டு கூட நீங்கள் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான சைக்கிளை சூஸ் பண்ணலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் நண்பர் கூட மறக்காம இந்த வீடியோஸை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது மாதிரியான அப்கமிங் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக பார்த்தீங்கன்னா காத்துக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சின்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ டீட்டெயில் கீழே இருக்குங்க, மறக்காம செக் பண்ணி பாருங்க. அடுத்த வீடியோக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.